புள்ள குட்டிங்களை வச்சு நாங்க சாகணும் போல இருக்குது. யாருன்னா ஒருத்தர் செத்தாதான் இது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிதான் அவர் நினைச்சுருக்கிறாரு.
ஒரு 2 பாத்ரூம் தான் பாக்குது. ஒரு ஒருத்தருக்கு வயிற்றுல வலிக்குது. பெண்கள் வந்து இதுவாக இருக்கிறாங்க, பீரியஸாக இருக்கிறாங்க, உள்ளே போக முடியல. எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 6 நாளாக இங்கே சாகுறோம். எங்கள் மேலே கொஞ்சம் இறக்க கட்டக்கூடாதா முதல்வர் ஐயா?
சிஎம் வந்தாரு, நீ அந்த ஆட்சியில் உக்காந்தோன்னே உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுறேன், உங்களை பர்மனெண்ட் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் வேலையே எனக்கு அண்ணாரு. இப்போ போய் அவர் மேலே உக்காந்திங்கன்னா நாங்கள் குப்பை தொட்டியில் இருக்கிறோம்.
போயிட்டு அவ்வளோ சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண போறேன்னு எல்லாம் வராங்க. எங்கள் கஷ்டத்துக்கு ஏதோ காலையிலேருந்து ஒரே வாமிட்டு, மயக்கம், கேரு. எனக்கு ப்ரெஷர் இருக்கு, முடியல, ஒரே கேர் ஆகிட்டு மயக்கத்தை விட்டு நான் தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. இது மாதிரிலாம் எங்களை கஷ்டப்படுத்துறாங்களே.
அடுத்தகட்ட போராட்டத்தை எதுவும் தீவிரப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை நீங்க
நாங்க ரோட்ல போய் பண்ணல, நாங்க வந்து அராஜகமா பண்ணல, உள்ள இங்க உட்காந்து தான் பண்றோம். இந்த கேட்டை கூட திறந்து விட மாட்டாங்க. நாயை விட கேவலமா எங்களை நடத்துறாங்க.
ஏன்னா அது அழகா கார்ல போகுது, கார்ல வருது.
எந்த அதிகாரியுமே மேயர் கூட பார்க்கலையா?
எந்த மேயரும் வரல, யாரும் வரல.
Nimmathi property management. Contact 766 700 8.
கடந்த 7 நாட்களா துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான தகவலையும் அவங்க வந்து சொல்லலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. தொடர்ந்து காஜா புயலாக இருக்கட்டும், மற்ற ஃப்ளட்டு வந்ததாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நாங்கள் கடுமையாக போராடணும். அதில் கை உடைஞ்சவங்க, சசிகலாங்கிறவங்க தூய்மை பணியாளர், இவங்களும் சேர்ந்து இங்கே போராடிட்டு இருக்காங்க. வர்தா புயலில் மிக கடுமையாக உண்மையாக உழைச்சதுக்கான அவங்களுடைய கையும் காலும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொரியாசிஸ் மாதிரி அழுகுன மாதிரியான நிலைமை இருக்கு. யாருமே கண்டுக்கல. இதுக்கான நிவாரணங்கள் கூட
3 மாசம் மாசமாகுதுப்பா அந்த பொண்ணு பாவம், நைட்டை பகல உக்காந்துக்குது.
6 மாத கர்ப்பிணி பெண்கள் கூட இருக்காங்க. நாங்கள் 7 நாளாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான மெடிக்கல் அவேர்னஸை கூட கொடுக்கல, மெடிக்கல் சார்ந்த விஷயங்களை கூட எங்களுக்கு தரலைங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் நாங்கள் சாகும் வரையான போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. வாங்க, நம்ம அவங்கள பற்றி, அவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கைகளை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் 15 வருஷமாக வேலை செய்கிறோம். வேலை செய்ய கான்ட்ராக்டில் ஃபஸ்ட்டு கான்ட்ராக்டில் தான் நாங்கள் செய்கிறோன்னோம். இவங்க என்ன சொன்னாங்க, கான்ட்ராக்டில் வேணாம், நீங்கள் கார்பரேஷன்லேயே செய்யுங்க அப்படின்னு 15 வருஷமாக எங்களை ஓட்டினாங்க. 15 வருஷமாக ஓட்டி நாங்கள் ஃபஸ்ட்டு 6000 வாங்கினோம். அப்புறம் 6000க்கு மேலே போராடி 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 23,000த்தில் வந்து நின்றுட்டோம். 23,000த்தில் நின்ற உடனே இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கான்ட்ராக்டுக்கு போங்க. கான்ட்ராக்ட் அந்த 23,000 மொத்தமாக கொடுத்துட்டு இருந்தாங்க சம்பளம். அதில் பிஎஃப் கிஎஃப் எதுவும் பிடிக்காம கொடுத்தாங்க.
ஆனால் பிடிக்கிறோம் அப்படின்னு மாநகராட்சியிலேருந்து நேற்று கூட கமிஷனர் சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் இல்லை. எங்களை என்ன நாங்கள் சேர சொல்லவே என்ன சொன்னாங்க, நீங்கள் கார்பரேஷனு தான் சொல்லி சேர்த்தாங்க. அப்போ அம்மா ஆட்சியில் சொல்ல அப்பா இப்போ என்னடானா இப்போ கான்ட்ராக்டில் போங்க. ஆனால் கான்ட்ராக்டில் எப்படி போவோங்க? இவ்வளோ இத்தனை வருஷமாக நாங்கள் 5 வருஷம் கஷ்டப்பட்டு, கொரோனாவில் கஷ்டப்பட்டு, மழை காற்று எல்லாத்துலேயும் அதை பீ மூத்தத்தை சேரை கீரை எல்லாத்தையும் வாரிட்டு கொரோனாவில் ஒருத்தன் வந்து வெளியே நிற்க மாட்டாங்க. நாங்கள் போய் அந்த அது சுற்றி தகடு அடிச்சுட்டுவாங்க. அந்த சந்தில் நாங்கள் போய் வேலை செய்தோம். இதே வரதா புயலில் வந்து பீச்சில் மாட்டிக்கணும். ஒரு நைட்டெல்லாம் நாங்கள் எங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காத தண்ணியில் மிதிக்கின்னு இங்கே படுத்திருந்தோம். அப்படியெல்லாம் லோல் பட்டு நாங்கள் இருந்து 5 வருஷமாக லோல் பட்டோன்னே இப்போ வந்து நீ கான்ட்ராக்டில் போ, 16,000த்துக்கு சம்பளத்துக்கு போன்றாங்க. நான் 16,000த்துக்கு சம்பளத்துக்கு போனால் நாங்கள் என்ன சாப்பிட்றதா, இல்லை காட்டிக்கு வாடகை கொடுக்குறதா, கரண்ட்டு பில்லு கொடுக்குறதா, இல்லை நாங்கள் கடன் வாங்கி வச்சுட்டுக்கிறோம். இந்த ஒரு உடம்பு சரியில்லை, கடன் வாங்கி எங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லை. இத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
இப்போ எத்தனை நாளாக இருக்கீங்க? எத்தனை நாளா?
7 நாளாக இருக்கிறோம். 7 நாளா யாருமே வரல, யாருமே என்னன்னு எங்களை வந்து ஒரு வார்த்தை கேட்கல.
யாருமே பேசல,
சிஎம் வந்தாரு, நீ நான் ஆட்சியில் உக்காந்தோன்னே உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுறேன், உங்களை பர்மனெண்ட் பண்ணாதான் ஃபஸ்ட்டு வேலையே எனக்கு அண்ணாரு. இப்போ போய் அவர் மேலே உக்காந்திங்கன்னா நாங்கள் குப்பை தொட்டியில் இருக்கிறோம். பிளாட்ஃபாரத்தில் உட்கார வச்சுட்டாரு எங்களை. பிளாட்ஃபாரத்தில் உட்கார வச்சுட்டு இப்போ நான் அவர் எங்களை எட்டி பார்க்கறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை.
அவருக்கு நம்பி வாக்கு செலுத்துறீங்க அப்படிதானே?
அதான் வாக்கு உறுதி கொடுத்தாரு. அதை கொடுத்தாங்கன்னா நிறைவேற்ற மாட்டாங்க அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் நிறைவேற்றாதவங்க.
நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நாங்க போடுறத சொன்னாக்க ஏன் ஐயாவுக்கு தான் போட்டோம், அவங்களுக்கு போட்டு தான் அவரை மேலே தூக்கி உட்கார வச்சுட்டு கோபுரத்தில் உக்காந்துங்கிறாரு. நான் எங்களை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டேன். கமிஷனராக இருக்குதான். அது கூட தெரியாது எங்கள் நிலைமை என்னான்னுட்டு. ஏன்னா அது அழகாக காரில் போகுது, காரில் வருது.
எந்த அதிகாரியுமே மேயர் கூட பார்க்கலையா?
எந்த மேயரும் வரல, யாரும் வரல. அப்புறம் எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்குது. மேயர் ராத்திரி பேசுறாங்க, அவங்களுக்கு வேலை அப்படியே கையிலே நிக்க வச்சுட்டுக்கிறோம் நாங்க. அவங்க இதே வேலைக்கு போட்டோம், கான்ட்ராக்ட்ல போட்டோம். நான் மேயராண்ட போய் பேசிட்டு வந்து மறுபடியும் வந்து அவங்கள கான்ட்ராக்ட்லேருந்து தூக்கி இங்கே போடுவோம். அது என்ன பேச்சா இது? இப்போ வந்து நாங்கள் கான்ட்ராக்டில் போனோமா, இவங்க ஏன் உட்காந்துருக்கிறாங்க, கான்ட்ராக்டில் போக சொல்லுங்க இவங்கள. கான்ட்ராக்டில் போனாங்கன்னா நான் அப்புறமா மேயர் போய் கேட்டுன்னு வந்து, அவர் என்ன காசில் இருக்கிறாரு, அவரை போய் இவங்க கேட்டுன்னு வந்து நான் எங்களுக்கு சொல்லுவாங்களாம் பதில். அத்தை இப்போ கேட்டாலாம் சொல்ல மாட்டாங்களாம். என்னடா 7 நாளா நம்மள மேல பொம்பளை தானே இங்கே உக்காந்து நிற்குதுங்க, என்ன சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, என்ன ஒரு இடம் இல்லை, குளிக்க பாத்திரம் போவா, அப்படியெல்லாம் உக்காந்துங்கிறாங்களே.
அதான் இப்போ 7 நாள் இவ்வளவு வெயில் இருக்கீங்களே, ஒரு சாமியானா கூட போடலையா?
அனல் வீசுது, அதெல்லாம் நினைச்சு பார்க்காத.
வெறும் தார்பாய் மட்டும் போட்டு உட்கார்ந்து
ஏதோ மேல போய் உக்காந்துட்டாரு. எப்படின்னு
மாசமாகுதுப்பா, மாசமாகிற பொண்ணு உட்காந்துருக்கீங்க.
எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
எல்லாம் அது எல்லா கஷ்டத்தையும் எங்க கடன் வீட்டு வாடகை இந்த 16,000 வாங்கி வீட்டு வாடகை கொடுப்போமா, நாங்கள் கரண்ட்டு பில்லு கொடுப்போமா? நாங்கள் கடன் வாங்கி எனக்கு 2 லட்சம் கடங்குது. அந்த 2 லட்சம் கடத்தை இந்த வேலையை நம்பி தான் நான் கடன் வாங்கினேன்.
இந்த கை எப்போ உடஞ்சி?
இந்த கை குப்பை வர சொல்ல உடஞ்சி இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. ஒரு கட்டு தான் போட்டு இருக்கிறேன். என்ன நான் இப்படியெல்லாம் ரெண்டாவது கட்டு போகிறதுக்குள்ள வேலை இல்லை. நான் எத்தை நம்பி நான் கட்டு போடுவேன்?
இல்ல, இதுக்கு கவர்மெண்ட்ல எதுவும் உதவி பண்ணாங்களா?
ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே ஒரு ரூபாய் இருந்தா எடுத்து கொடுக்கலையே.
எந்த உதவியும் செய்யல.
எந்த உதவியும் செய்யல. வேலை அதான் சொல்றேன் ஐயா, எங்களை குப்பையை தூக்கி போட்டாங்க. அவர் வேலை முடிஞ்சு போச்சு. இல்ல பிரியா மேடம் பேசுறாங்க, அவங்க இந்த வேலையே அவங்களுக்கு வேலை ரெடியா இருக்கு, அவங்க போக மாட்டேன்றாங்க.
தேவையில்ல.
என்ன வேலை? இந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு நாங்க போனோமா?
எங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? அவங்க யாரு?
என்ன ஒண்ணு படிச்ச படிப்புக்கு நீ வந்துட்ட, படிச்ச படிப்புக்கு உனக்கு நல்ல கால் நீட்டிக்கினே காலை ஆட்டிக்கின்னு சாப்பிட்ற. நாங்க படிக்காத முட்டாளன்னு தோட்ட பிளாட்பாரத்தில் உக்காந்துங்கிறோம். இப்போ நான் உன்ன மேல பொம்பளை என்ன மேல பொம்பளை தானே. கொஞ்ச நாள் நினைச்சு பாரு, கொஞ்ச நேரம் உட்கார முடியாது உன்னால. இங்க வந்து உட்கார முடியாது. அந்த வெயில் எப்படி அடிக்குது, டீசன் எப்படி அடிக்குது, அது போட்டு கூட முடியலையே, அந்த மாதிரி எல்லாம் அடிக்குது அனல்.
அவ்வளவு வெயில் அடிக்குது. இல்ல, அதான் சாமியானா போடுறது கூட யாரும் முன் வரல.
ஆனா அந்த பிரியாவுக்கு கூட தெரியல.
நாங்க தூய்மை பணியா இருக்கிறோம். ஓட்டுக்காக எங்க வீட்டுக்கு தானே வராங்க. மா கையேந்திய வந்து எங்க ஓட்டு போடுன்னு சொல்றீங்களே. இப்ப நாங்க ஒரே ஒருத்தர் கேட்குறோம், எங்களுக்கு பண்ணிட்டு பண்ணதானே சொல்றோம், வேற எதுவும் கேட்கலையே. அதை மட்டும் பண்ண சொல்லுங்க.
இல்ல, இது கொடுத்த வாக்குறுதி தானே ஏற்கனவே.
நிறைவேற்றவே இல்லையா? அதுதானே நீங்க சொல்ல இதுதானே நாங்க கேட்குறோம். முறைப்படி அதுதானே நாங்க கேட்குறோம். நீங்க பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு செய்யறோம், அவ்வளவுதான்.
வேற எதுவும் கேட்கலையே.
சொல்ற வார்த்தை காப்பாத்துறது தான் உண்மையான மனுஷன், புரியுதா?
நாங்க என்ன உங்க சொத்துல பாதி கேட்டோமா?
அது மாரி வேற எதுவுமே கிடையாது.
குடும்ப குடும்பமா ஆள்றீங்க, அந்த சொத்துல நாங்க பாதி கேட்டோம்.
மேல ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறான், ஓகேவா? யாருமே வந்து இது கிடையாது.
எங்க வேலையை தான் திருப்பி கேட்டோம்.
கவுன்சிலர் எலெக்ஷன் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு வந்த கவுன்சிலர் எல்லாமே வந்து திருட்டு பசங்க, பேமானி பசங்க.
கரெக்டா சொல்றீங்க. சூப்பர்,
எல்லார் குடும்பத்தையும் நடுத்தரில் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்குற எல்லாம் கவுன்சிலரும்.
கரெக்ட், சூப்பர்.
ஒரே ஒரு கவுன்சிலர் நல்லூர் யாருன்னா 57 கவுன்சிலர் அவர் தான் நல்லதை பண்ணார்.
சூப்பர்ண்ணா.
இதுக்கான நிவாரணம் ஏதாவது கொடுத்தாங்களா இல்லையா?
எதுவும் கொடுக்க மாட்டோம்.
எதுவும் கொடுக்கல. இதை பத்தி யாருமே எதுவுமே கண்டுக்கவும் இல்லை.
எதுவும் கண்டுக்கவும் இல்லை.
நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்களாண்ணா?
கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணலப்பா.
ஹாஸ்பிட்டலில் காட்டினா என்ன சொல்றாங்க? பார்த்தா சரியாயிடும் சரியாயிடும், மாத்திரை கொடுத்தா சரியாயிடும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டும் இவங்களுக்கான சரியான நிவாரணங்கள் கிடைக்கல அப்படிங்கிறது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக உங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?
அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, இந்த ஆட்சிக்கு நான் வந்தால் தூய்மை பணியாளர்களுக்கு தான் கையெழுத்து போடுவேன், நான் அவங்கள நான் நிரந்தரப்படுத்துவேன்னு சொன்னார் ஆட்சிக்கு வர்றது முன்ன. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி எதுவும் அவர் பேசவே இல்லை. சரி, அதை பற்றி அவர் பேசலை. நாங்களும் கார்பரேஷனில் 14 வருஷமாக வேலை செய்கிறோம். 2010லேருந்து வேலை செய்கிறேன். நாங்கள் சம்பளம் 6500 ரூபா சம்பளம் ஏறிச்சு. இப்போ எங்களுக்கு 23,000 சம்பளம். 23,000 சம்பளம் கொடுத்தது பரவாயில்ல, நல்லது எங்களுக்கு. அதை வேலை செஞ்சுருந்தோம். திடீர்னு என்ன பண்ணிட்டாருன்னா கான்ட்ராக்டில் விட்டுட்டாரு. கான்ட்ராக்டில் விட்டுட்டா அதுக்கு எங்களுக்கு 15,000 ரூபாய் சம்பளமும் வாங்குவோம், எங்களோட சர்வீஸும் கம்மியாயிடும். எங்களோட சர்வீஸ் 2010க்கும் இது 25 15 வருஷத்துக்கும் இப்போ போய் நாங்கள் இதில் சேர்ந்தா என்ன ஆகும்?
25
இப்போ இந்த வருஷம் கணக்கில் தான் சேர்ந்த மாதிரி ஆகும், சர்வீஸும் போயிடும். அப்படியே இல்லாத எங்களுக்கு வந்து சம்பளம் கம்மியாயிடுச்சுன்னா எங்களால் குடும்பம் நடத்த முடியாது. எங்களுக்கு குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்குது, அதாவது கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களாம் இருக்குது, கல்யாணத்துக்குலாம் இருக்குது. நான் எங்களுக்குன்னு அவங்களெல்லாம் போய் உதவி பண்ணேன்னா எனக்கு உதவி ஏறாது. எனக்குன்னு ஒரு நாளாக நான் சம்பாரிச்சிட்டு வச்சுன்னா என் வயசுக்கு எனக்கு இருக்கும். அதனால இந்த வேலையை நாங்கள் காவான்னு பார்க்காத, சேருன்னு பார்க்காத, மரம்னு பார்க்காத, செடின்னு பார்க்க, வரதா புயல் எல்லாத்துலேயுமே நாங்கள் பாடுபடுவோம். ஆம்பளை கூட எங்களாட்ட தோற்றுருவாங்க. இப்போ கூட என்ன அந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்சுக்கோம். நாங்கள் எங்களை திடீர்னு நீ கான்ட்ராக்டில் விட்டுட்டு நீ கான்ட்ராக்டுக்கு அவங்க கூட போங்கன்னு சொன்னால் எப்படி போக முடியும்? நாங்கள் போக மாட்டோம். எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு அந்த 23,000 சம்பளம் போட்டீங்களா அதுவும் கொடுங்க, இந்த வேலையை எங்களுக்கு கொடுங்க. கான்ட்ராக்ட் வந்தவங்க கான்ட்ராக்ட் செஞ்சுக்கிட்டோம், நாங்கள் போக மாட்டோம்னு 59 அம்பத்தூரில் 5 நாள் அந்த போராட்டத்தில் போனோம்.
அம்பத்தூரில் பண்ணீங்க.
அந்த அம்மா கூட போய் ஒரு 5 நாள் இப்படியே இருந்தோம். இருந்தோடனே மறுநாள் கையெழுத்து போட்டாங்கோ, என்ன ஆர்டர் போட்டாங்க, வேலைக்கு போகலான்னு சொன்னாங்க. சரி வேலைக்கு போகலான்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு போனோம் வேலைக்கு. வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் தான் வேலை செஞ்சேன். மறுநாள் சிஏ என்ன பண்ணிச்சு, கதவை சாத்திட்டு யாரும் உள்ளே வரக்கூடாது, ஏன்னா போங்க வெளியே. அதோட வந்து தான் இங்கே வந்து உக்காந்தவங்க உட்காந்துங்க. இது வரைக்கும் யாரும் என்ன எது.
அன்னைக்கு போராட்டத்தை கலைக்கிறதுக்காக சும்மா சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், கலைக்கிறதுக்கோசம் சொன்னாங்களோ என்ன தெரியல. கலைஞ்ச உடனே மறுநாள் வந்த பிறகு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதோட இங்கே வந்து உக்காந்துங்க உக்காந்துருந்தாங்க.
இன்னும் போராட்டத்தை எத்தனை நாளாக நடத்துறதா இருக்கீங்க?
எங்களுக்கு அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ இந்த வேலை எங்கள் கையில், அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அவங்க எங்களை அடிச்சு தத்தினாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, என்ன நாங்கள் வந்து போக மாட்டோம்.
போக மாட்டோம்.
எங்கள் வேலை எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது போதும், அப்போ போயிடுவோம் நாங்கள்.
போயிட்டதுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண போறேன்னு எல்லாம் வராங்க. எங்க கஷ்டத்துக்கு எதோ காலையிலேருந்து ஒரே வாமிட்டு, மயக்கம், கேரு. எனக்கு ப்ரெஷர் இருக்கு, முடியல, ஒரே கேர் ஆகிட்டு மயக்கத்தை விட்டு நான் தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. இது மாதிரிலாம் எங்களை கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்க இறக்க காட்டக்கூடாது எங்கள் மேலே. நாங்கள் என்ன பண்ணோம்? எங்கள் வேலையை தானே ஐயா கேட்டோம். அவரை முதலமைச்சர் நல்லவர் தான், ஏன் இப்படி இருக்காரு தெரியல. தாத்தாவும் நல்லதான் செஞ்சாரு, இவரும் நல்லதான் செய்வார் நம்புறோம். எங்களுக்கு ஒரு நல்ல இது வழி காட்டினாருன்னா நல்லா இருக்கும். எங்கள் புள்ள குட்டி எல்லாம் இதை நம்பி தான் வாழறோம். வேலை தான் எங்களுக்கு தெய்வம், வேலை தான் எங்களுக்கு சாப்பாடு. புருஷன் வேலை தான், பிள்ளைங்க எல்லாமே எங்களுக்கு வேலை தான். மெயின் வேலைன்னா தான் எங்கள் பொருளாதாரம். எங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு நாள் ஒருத்தர் உடம்பு சரியாத ஆகுறோம், மயக்கம், கேரு. ஒருத்தர் இன்னைக்கு கூட 2 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, மாத்திரை எனக்கு போட்டு உள்ளே படுத்துனுக்குறாங்க. ஒரு 2 பாத்ரூம் தான் பாக்குது. ஒரு ஒருத்தருக்கு வயிற்றுல வலிக்குது. பெண்கள் வந்து இதுவாக இருக்கிறாங்க, பீரியஸாக இருக்கிறாங்க, உள்ளே போக முடியல. எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 6 நாளாக இங்கே சாகுறோம். எங்கள் மேலே கொஞ்சம் இறக்க காட்டக்கூடாதா முதல்வர் ஐயா?
நீங்கள் எவ்வளோ எத்தனை மாசமா பிரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இங்கே இருக்கிறது இந்த போராட்டம்?
கேரா இருக்கு, வாமிட் வந்துனே இருக்குது. ஏதோ லைட்டாக ஊறுகாய் வச்சு அப்படியே சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
இல்லை, மருத்துவர்கள் கூட குழு அமைக்கிறதா அந்த மாதிரி கூட எதுவுமே பண்ணலையா அரசாங்கம்?
இல்லை, எதுவுமே பண்ணல. வேற ஒரு இது கட்சியிலேருந்து வந்தாங்க. எதுனா பிரச்சனைனா சொல்லுங்க உங்களுக்கு, நாங்கள் உங்களுக்கு தரோம் மாத்திரை, தலைவலி, கேர் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் திருப்பி எதுவும் வரல. நாங்கள் ரோட்டில் தான் உட்காரணும். நாங்கள் அமைதியாக பண்ணின்னு இருக்கிறோம், இவங்க அமைதியாகவே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு இல்லைன்னா நாங்கள் ரோட்டில் தான் உட்காந்து பஸ்ஸு ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி தான் உட்கார போகிறோம்.
அது இல்லாத மனம் ரொம்ப எங்களுக்கு பாதிக்கப்பட்டுக்குது. இந்த மனம் நாங்கள் இந்த மனசை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. கோயிலுக்கு போனால் தெய்வத்துக்கிட்ட தான் கேட்போம். அந்த தெய்வமும் கருணை காட்டுறது, முதல்வர் ஐயாவும் கருணை காட்ட மாட்டார். என்ன பண்ணுறது தெரியாத குழந்தைங்க வீட்டில் அழுகுது, ஸ்கூல் போக முடியல. வீட்டில் கணவர் குடிகாரனுவான், டெய்லியே காசு கேட்குறானுங்க குடிக்கிறதுக்கு, அதுவும் எங்களால் முடியல. இந்த வேலை இருந்தால் நாங்கள் எதுவும் குழந்தைங்கள பார்ப்போம், வீட்லேயே கொடுப்போம். எங்களுக்கு ஒன்றுமே புரியல ஐயா.
இங்க பெண்கள் மொத்தம் எத்தனை பேர்?
பெண்கள் இருக்கிறோம் ஐயா. மொத்தம் எவ்வளோ பேருமா இருக்கிறோம்?
பெண்கள் மொத்தம் இங்க எத்தனை பேர்?
நான் எங்கள் வார்டில் மட்டும்
மொத்தமா எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஒரு
மொத்தத்தில் இருப்பாங்க
1000 பேர் இருப்பாங்கல்ல
இல்லையா, 2000 பேர் இருக்கோம் இங்கே மட்டும்.
2000 பேர், ஜென்ஸு லேடிஸ் 2 பேர் 2000 பேர் இருக்கிறோம்.
சேர்த்து.
2000 பேர் இருக்கோம் இங்கே மக்களுங்க.
வந்து பேசுறாங்கப்பா, பேசி கூட என்ன பேசுறாங்க என்ன இது பண்ணாங்க ஒன்றும் தெரியலையே, தீர்வே தெரியலையே. இப்படியே உட்காந்து தான் இருக்கணுமா நாங்கள்?
நீங்க எவ்வளவு வருஷமா ஒர்க் பண்றீங்க?
15 வருஷம் ஆகுது. இந்த வேலைக்கு வந்து கர்ப்பப்பை போயிடுச்சு. வெயிட் தூக்கி தூக்கி கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. ஒரு கண்ணில் பீச்சிங் பவுடர் பட்டு ஒரு கண்ணு போயிடுச்சு.
அதுக்கு எதுவும் நிவாரணம்லாம் கொடுத்தாங்களா?
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, எதுவுமே இது பண்ணல. 1.5 வருஷம் ஆகுது எனக்கு எடுத்து. என்ன உமா மகேஸ்வரி.
உங்க பேரு?
ஒரு இதோ தீர்வும் தெரியல. நிறைய பேர் வந்து கட்சிக்காரங்களும் வராங்க, நான் செய்யறேம்மா நான் இது பண்றேம்மான்னு. இது 7 நாள் ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் எவ்வளோ நாள் உட்காந்து இருக்கிறது? பண்ணாத இப்படியே இருந்தால் எப்படி ஜனங்க பார்த்துன்னு போறாங்க வராங்க. இன்னும் இதுல கொட்டை போட்டுனுக்கிற மாதிரி போட்டுன்னு உட்காந்துன்னுக்குறோம். எங்களுக்கு எந்த வித வசதியும் இல்லை. ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்படி சுற்றிக்கணும் அந்த லாஸ்ட்ல போனோம் நாங்கள். நானும் சுகர் பேஷண்ட்டு, நான் எப்படி போக முடியும்? யாரும் வந்து எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க சொல்றாங்க, ஆனால் யாருமே வந்து எங்களை பற்றி கண்டுக்கவே இல்லை. இது ஃபுல்லாகவும் அது டிவியில் போட மாட்டுறாங்க.
இல்லை, இவ்வளோ 7 நாள் ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு மேலே நாங்கள் உக்காந்தா அடுத்த மாதம் நாங்கள் எப்படி குடும்பம் நடத்துறது? இந்த ஒரு
அடுத்த கட்ட போராட்டத்தை எதுவும் தீவிரப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க தீவிரமா வேற ஏதாவது இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
நாங்கள் அமைதியாக பண்ணுறோம்.
நீங்க அந்த
எப்பா நாங்கள் ரோட்டில் போய் பண்ணல, நாங்கள் வந்து அராஜகமாக பண்ணல, உள்ளே இங்கே உட்காந்து தான் பண்ணுறோம்.
இல்லை நீங்க
இந்த கேட்டை கூட திறந்து விட மாட்டுறாங்க. நாயை விட கேவலமாக எங்களை நடத்துகிறாங்க. ஏன்னா எங்களால் வந்து இந்த வெளியே போனால் உள்ள இந்த கேட் பிளாட்ஃபாரத்தை தாண்டி போனால் எங்களை பிடிச்சி உள்ளே போடுவாங்க. 7 நாள் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரில. அடுத்த மாதம் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு தெரில. இந்த வேலை எங்களுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவோம். நல்லா பேசுனவங்களாம் எங்களை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க, கேவலமாக பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் நாங்கள் 15,000க்கு வேலைக்கு போனால் எப்படி பாருது? இப்போ பிள்ளைங்க கொடுத்தா எல்கேஜி வந்து ப்ரீகேஜிலேருந்து போதுங்க. 10வது முடிச்ச குழந்தை தூக்கின்னு வந்து மறுபடியும் ப்ரீகேஜியில் போடுன்னா போட முடியுமா? அந்த மாதிரி தான் எங்கள் நிலமை. நாங்கள் வந்து அதிகமாக படிக்கல. படிக்காததுனால தான் இந்த குப்பை வேலைக்கு வந்து இந்த குப்பை வேலையில கூட கேவலமாக எங்களை நடத்துகிறாங்களே. எங்களுக்கு ஒரு வழி அவர் காட்டணும்னு நினைக்கலையே. வந்த உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கையெழுத்து போடுறேன்னு சொன்னேன். நான் அவங்க நம்பி தான் அவரை ஓட்டு போட்டோம். எங்களுக்கு வந்து அவர் ஃபஸ்ட்டு கையெழுத்து போடல. அவர் சொல்றாரு வந்தார வாழ வைக்கும், வந்தார வாழ வைக்கிறோம். சென்னையில் இருக்கிறவங்களாம் சாகணுமா சொல்லுங்க? அப்ப இங்க இருக்கிற ஜனம் என்ன ஆகுறது? வந்தார மட்டும்தான் வாழணுமா? இங்க நாங்க புள்ளைங்கொட்டிங்களை வச்சு நாங்க சாகணும் புள்ளுக்குது. யாருன்னா ஒருத்தர் செத்தாதான் இது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிதான் அவர் நினைச்சுருக்கிறாரு.
நம்ம ஏன்க்கா சாகணும்?
எங்களை வந்து ஒரு இதுவாகவே நினைக்கல. நிறைய பேர் மனசு மூலியமா ரொம்ப உடஞ்சி போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை அவர் யோசிக்கவே மாட்டுறாரு. இவ்வளோ நடக்குது, இந்த 7 நாளா நடக்குது, அவர் காதுக்கு போகாது யாருக்கும். ஒருத்தர் கூட வந்து இப்போ இந்த நாங்கள் வேலை செய்கிறோம், செஞ்சிருந்தோம். 1ஆம் தேதி வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வேலை இல்லை வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தைரியமாக உட்காடுறாங்க. ஒரு ஒருத்தர் மனம் உடஞ்சி எதுனா செஞ்சுக்கிறாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண உயிர் போயிட்டா திரும்பி வராது. எங்களை ஏற்கனவே எங்கள் ரத்தத்தை உறிஞ்சி தான் அவங்க போட்டாங்க. கொரோனால வரதா புயலெல்லாம் நைட்டு 8 மணிக்கு 9 மணிக்கு வீட்டுக்கு போயிருக்கிறோம். கொரோனா வீட்டில் போயிட்டு கை க்ளோஸ் கூட போடாத, மாஸ்க் போடாத குப்பை வாங்கியிருக்கிறோம். அவங்க யூஸ் பண்ண அந்த தலை பெட்டு தலைக்காணி அதெல்லாமே நாங்கள் தான் எடுத்து போட்டோம். அப்போ மட்டும் நாங்கள் தேவை. இப்போ வந்து இன்னும் சென்னை சிங்கார சென்னைன்னாரு, வந்தார வாழ வைக்கிறேன்றாரு. எங்களை வாழ வச்சு பஸ் காட்ட சொல்லுங்க அவரை. எங்களுக்கு அவர் செஞ்சாருன்னு வைங்க, எங்களுக்கு நல்லது அவர் செஞ்சாருன்னா எங்கள் ஓட்டு எல்லாமே அவருக்கு நாங்கள் போடுவோம். அவர் செய்வாருன்னு தான் போட்டோம். இப்போ நாங்கள் எதிர்பார்த்துன்னுக்குறோம். அவர் எங்களுக்கு செஞ்சாருன்னா கண்டிப்பாக அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
இதுக்கான நிவாரணம் ஏதாவது கொடுத்தாங்களா இல்லையா?
எதுவும் கொடுக்க மாட்டோம்.
எதுவும் கொடுக்கல. இதை பத்தி யாருமே எதுவுமே கண்டுக்கவும் இல்லை.
எதுவும் கண்டுக்கவும் இல்லை.
நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்களாண்ணா?
கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணலப்பா.
ஹாஸ்பிட்டலில் காட்டினா என்ன சொல்றாங்க, பார்த்தா சரியாயிடும் சரியாயிடும், மாத்திரை கொடுத்து சரியாயிடும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டும் இவங்களுக்கான சரியான நிவாரணங்கள் கிடைக்கல அப்படிங்கிறது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டு.